இப்போ அஞ்சாவது இதன்பின் ஐந்தாவதாகிய உத்தியோக பருவம் அறியத்தக்கது. அதை கேளும். உபப்ளாவியம் என்னும் ஸ்தலத்தில் பாண்டவர்கள் ஜெயிக்க வேண்டும் என்கிற விருப்பத்துடன் தங்கி இருக்கையில் துரியோதனனும் அர்ஜுனனும் வாசுதேவரிடம் வந்தனர் என்பதும், அதில் எங்கள் இருவருக்கும் இந்த யுத்தத்தில் நீர் உதவி செய்தற்குரியவர் என்ற வாக்கியத்தை அவர்கள் சொல்லிய போது பேரறிவாளராகிய கிருஷ்ண பகவான், புருஷ சிரேஷ்டர்களே, சண்டை செய்யாமல் புத்தி சொல்லிக் கொண்டு மாத்திரம் இருக்கிற நான் ஒரு பக்கமும், என்னுடைய ஓர் அக்ஷௌகிணி சேனை மற்றொரு பக்கமுமாக இருத்தல் கூடும். நான் யாருக்கு எதை கொடுக்கட்டும் என்று கேட்டனர் என்பதும், இதுதான் தலைமாட்டுல துரியோதனன் போய் உட்கார்ந்தது, அர்ஜுனன் கால் மாட்டுல போய் உட்கார்ந்தது அப்படிங்கிற கதை. இதுல வந்து கிருஷ்ணன் இந்த விளையாட்டு விளையாடாம நான் பஞ்சபாண்டவர் பக்கம்தான் அப்படின்னு சொல்லியிருக்கலாம். அவர் சொல்லல அப்படிங்கிறது கவனிக்க வேண்டிய விஷயம். கிருஷ்ணர் ஒருவேளை படையோட பஞ்சபாண்டவர் பக்கம் போயிருந்தாருன்னா பஞ்சபாண்டவர்களுக்கு ஒரு அக்ஷோணி படை கிடைச்சிருக்கும். அப்போ இங்க ஏழுங்கிறது எட்டா இருக்கும், துரியோதனனுக்கு பதினொன்னுங்கிறது பத்தா இருக்கும். அப்புறம் சல்லியனுக்கு ஒரு ரெண்டு அங்க போகாம இங்க வந்திருந்தா இவங்களுக்கு பத்தா இருக்கும், துரியோதனனுக்கு எட்டா இருக்கும். உண்மையான படைபலம் அப்படிங்கிறது இப்படி இருந்திருக்கணும். ஆனா நமக்கு வர வேண்டியது, நம்ம மதத்திலிருந்து ஒருத்தர் எதிர் மதத்துக்கு போயிட்டாங்கன்னா நம்ம மதத்துல ஒண்ணு குறையிறது மட்டும் இல்ல, எதிர் மதத்துல ஒண்ணு கூடிரும் அப்படின்னு விவேகானந்த சாமி சொல்லுவார். அது மாதிரி இங்க மூணு அக்ஷோணி குறைஞ்சு அங்க மூணு அக்ஷோணி கூடி போச்சு அப்படிங்கிறது நம்ம ஞாபகம் வைக்க வேண்டிய ஒரு விஷயம். புத்தி குறைந்தவனும் புத்தி கெட்டவனுமாகிய துரியோதனன், மகாபாரதமே கொடுக்கிற அடைமொழி. துரியோதனன் எப்படிப்பட்டவன் அப்படிங்கிறதுக்கு நான் அவனுக்கு எரிச்சு கொட்டல, மகாபாரதத்திலே இப்படிப்பட்ட வார்த்தைகள் எல்லாம் இருக்கு. இதெல்லாம் படிச்சதுனாலதான் நான் அவனுக்கு எரிச்சு கொட்டுறது.
துரியோதனன் புத்தி குறைந்தவனும் புத்தி கெட்டவனுமாகிய துரியோதனன் சேனையை அபேட்சித்தனன் என்பதும், தனஞ்சயன் சண்டை செய்யாமல் புத்தி சொல்லும் கிருஷ்ணனையே விரும்பினன் என்பதும், மத்ரராஜனாகிய சல்லியன் பாண்டவர்களை குறித்து வருகையில் துரியோதனன் வழியிலேயே உபசாரங்களை செய்து வஞ்சித்து வரம் கொடுக்க ஆரம்பித்த அந்த சல்லியனிடம் யுத்தத்தில் தனக்கு உதவி செய்ய வேண்டும் என்கிற வரத்தை கேட்டதும், சல்லியன் அவனுக்கு வாக்குத்தத்தம் செய்துவிட்டு பாண்டவர்களை நோக்கி சென்று அவர்களை சமாதானம் செய்து இந்திரன் விருத்ராசுரனை ஜெயித்த கதையை சொன்னதும், பாண்டவர்கள் கௌரவர்கள் கௌரவர்களிடம் துருபத ராஜாவின் புரோகிதரை அனுப்பியதும் தூது அனுப்பினது முதல் தூது. திருதராஷ்டிரனுடைய சொல்லையும் அர்ஜுனன் இந்திரனை ஜெயித்ததை பற்றி பீஷ்மர் சொன்ன குறிப்பையும் கிரகித்துக் கொண்டு புரோகிதர் திரும்பி போனதும், பராக்கிரமசாலியாகிய திருதராஷ்டிர மகாராஜா சமாதானத்துக்காக பாண்டவர்களிடம் சஞ்சயனை தூது அனுப்பியதும், பாண்டவர்களுக்கு கிருஷ்ண பகவான் முன்னிருப்பதை கேட்டு கவலையினால் திருதராஷ்டிரனுக்கு நித்திரை இல்லாமல் இருந்ததும், திருதராஷ்டிரனுக்கு தூக்கம் அர்ஜுன பாசுபதாஸ்திரம் வாங்கின உடனே போயிட்டுது. இப்போ கிருஷ்ணன் கூட நிக்காங்கிற உடனே போயிட்டு கிருஷ்ணன் திருதராஷ்டிரன் குருடனா இருந்தாலும் ஜட்ஜ்மெண்ட்ல கில்லாடியா இருந்திருக்கான். கண் இருந்தும் துரியோதனனுக்கு அது மூடக்கண்ணாதான் இருந்திருக்கு, நல்ல கண்ணா இல்லை. அந்த காலத்தில் விதுரர் அற்புதமும் ஹிதவுமான வசனங்களை புத்திசாலியான திருதராஷ்டிர மகாராஜாவுக்கு சொன்னதும், இது அநேகமா விதுர நீதியா இருக்கும். மனஸ்தாபம் கொண்டு துக்கத்தினால் தளர்ந்த ராஜாவுக்கு சனத் சுஜாதர் மிக சிறந்த ஆத்ம ஞானத்தை சொன்னதும், இதுதான் சனத் சுஜாத்தீயம் அப்படிங்கிற பெயர்ல அறியப்படுது. மகாபாரதத்தோட முக்கியமான நூல்கள் பகவத்கீதை, விஷ்ணு சகஸ்ரநாமம், சனத் சுஜாத்தியம் அப்படின்னு மூணு ரத்தினங்கள்னு சொல்லுவாங்க. சஞ்சயின் விடியற்காலையில் ராஜசபையில் பிரபுவான வாசுதேவருக்கும் அர்ஜுனனுக்கும் உள்ள ஒருமையை உரைத்ததும், பேரறிவாளராகிய கிருஷ்ண பகவான் தயை கூர்ந்து சந்தியை விரும்பினவராகி விரோத சமனம் செய்வதற்கு தாமே ஹஸ்தினாபுரம் சென்றதும், இதுல சஞ்சயின் தூது ஒண்ணு உண்டு ரெண்டு, அப்புறம் கிருஷ்ண பகவான் வர்றது மூணு, நாலாவது ஒரு தூது நடந்திருக்கு, அது பிறகு சொல்றேன். இரண்டு பக்கங்களுக்கும் ஹிதமான சமாதானத்தை பற்றி கேட்டுக்கொண்ட கிருஷ்ணனை துரியோதனன் நிராகரித்ததும் தம்போத்பவனுடைய கதையும் இங்கே சொல்லப்பட்டன.
மகாத்மாவாகிய மாதலி பெண்ணுக்கு வரன் தேடினதும், காலவ மகரிஷியினுடைய சரித்திரமும், விதுலை என்பவள் தன் புத்திரனுக்கு புத்தி சொன்னதும், கர்ணன் துரியோதனன் முதலான அரசர்களுடைய கெட்ட எண்ணத்தை அறிந்து, கவனிங்க, கர்ணன் துரியோதனன் எல்லாம் கூட்டுக்களவாணியர் தான், கிருஷ்ண பகவான் அவமானப்படுத்த ஜெயில போடணும்னு நினைச்சது. கர்ணன் துரியோதனன் முதலான அரசர்களுடைய கெட்ட எண்ணத்தை அறிந்து கிருஷ்ண பகவான் தாம் யோகேஸ்வரர் என்பதை விஸ்வரூபத்தால் காட்டினதும், கிருஷ்ணன் விஸ்வரூபம் காட்டுற இடம் இது. திருதராஷ்டிரனுக்கே கூட கண்ணு தெரிஞ்சது, பாவம் புறக்கண் குருடான திருதராஷ்டிரருக்கே தெரிஞ்சாலும் அகக்கண் குருடான துரியோதனனுக்கு தெரியல. அவர் கர்ணனை தம் தேரில் ஏற்றி கொண்டு உபாயங்களினால் மித்திரபேதம் செய்ததும், அவன் கர்வத்தினால் அதை தள்ளிவிட்டதும், அகங்காரம் இருந்தா நல்ல புத்தி மண்டையில ஏறாது. எதிரிகளை அடக்குகிறவர் அடக்குகிறரா எதிரிகளை அடக்குகிறவராகிய கிருஷ்ண பகவான் ஹஸ்தினாபுரத்திலிருந்து உபப்ளாவியத்துக்கு வந்து பாண்டவர்களுக்கு எல்லாவற்றையும் நடந்தபடி சொன்னதும், அந்த வீரர்கள் அவர் சொல்லை கேட்டு ஹிதத்தை ஆலோசித்து பிறகு யுத்தத்துக்கு வேண்டியவற்றையெல்லாம் ஆயத்தம் செய்ததும், பிறகு பதாதிகளும் குதிரைகளும் ரதங்களும் யானைகளும் ஹஸ்தினாபுரத்திலிருந்து யுத்தத்திற்கு புறப்பட்டதும், சைனியங்களை கணக்கிட்டதும், ராஜாவான துரியோதனன் பெரிய யுத்தம் நாளைய தினம் நடப்பதாய் இருக்கையில் பாண்டவர்களிடம் உலூகனை தூதனாக அனுப்பியதும், இது ஒரு நாலாவது தூது. பொதுவா நம்ம கணக்குல கவனத்துக்கு வராம இருக்கிற ஒரு தூது இது. ராஜாவான துரியோதனன் பெரிய யுத்தம் நாளை தினம் நடப்பதாய் இருக்கையில் பாண்டவர்களிடம் உலூகனை தூதனாக அனுப்பினதும், பீஷ்மர் இரண்டு சேனைகளிலும் உள்ள ரதர்களையும் அதிரதர்களையும் கணக்கிட்டதும், அம்போபாக்கியானமும், அது அம்பா ஷிகண்டியா பிறந்த கதை, பீஷ்மருக்கு ஆப்பு வைக்க போற அந்த கதை ஆகிய இந்த அநேக விஷயங்கள் அடங்கியதும் சந்தி விக்கிரகங்கள் சேர்ந்ததுமான பாரதத்தின் ஐந்தாவது பருவம் உத்தியோக பருவம் என்று சொல்லப்பட்டது. இந்த இடத்துல உத்தியோகம்ங்கிறது தூது அப்படிங்கிற அர்த்தத்துல பயன்படுத்தப்படுது. மகரிஷியினால் நூற்று எண்பத்தாறு அத்தியாயங்கள் சொல்லப்பட்டன. முனிவர்களே, மகாத்மாவும் உத்கிருஷ்ட புத்தியுள்ளவருமாகிய வியாசரால் ஆயிரத்து அறுநூற்று தொன்னூற்றெட்டு ஸ்லோகங்கள் இந்த பருவத்தில் சொல்லப்பட்டன. இப்படியாக உத்தியோக பருவம் நிறைவு பெறுது.